ஹாய் மக்களே, இன்றைக்கி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெஜிடேபிள் போட்டு ரவை கிச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு ரவை எடுத்து நல்லா சூடுபடுத்தி அதை வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்தால் தான் அது வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். இல்லைன்னா தண்ணி கஞ்சி சுற்றிக்கும். இப்போ வந்து அதே கடாயில் நம்ம எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வரணும். அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இடித்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கூடவே தக்காளியும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ வெஜிடேபிள் வந்து இது கேரட்டு, உருளைக்கிழங்கு, குடமிளகா, பீன்ஸ் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். இது கூட ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் கரம் மசாலாவும் போட்டு சேர்த்து நல்லா வதக்கணும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கணும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துன்னு காய் கொஞ்சம் வெந்த உடனே நம்ம தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நல்லா கொதிக்கணும். அது இதோடு சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணோம்னா வாசனையாகவும் சூப்பராக நல்லாயிருக்கும். ரொம்ப வாசனையாக இருக்கும். தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். காய் கொஞ்சம் நல்லா வெந்த உடனே நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை எடுத்து அதை கொட்டி கிளறிட்டோம்னா நம்ம ரவை கிச்சடி ரெடி ஆகிடும். இது பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிடலாம். இப்போ அது கூட மேலே எண்ணெய் ஊற்றி கிளறி எடுத்து வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ரவை கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.